Welcome to Yamini's kitchen. இங்கே பாருங்கள், எலுமிச்சம்பழம், பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, க கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு இது வச்சு தான் நம்ம இது பண்ண போகிறோம். எலுமிச்சம் அவல் பாருங்கள், கெட்டி அவலுன்ட்டு வாங்கிக்கணும் நம்ம கடையில். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பட்டையா. இது வச்சு தான் நம்ம, நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன், இது வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை நம்ம பூச்செடிக்கு ஊற்றுனோம்னா நிறைய பூ பூக்குங்க. பாருங்கள், ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஃபோர் ஹவர்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னாவே தெரியும், அம்மா அந்த தண்ணியை எடுத்து நல்லா புழிஞ்சு வச்சுக்கிறாங்க தனியாக. பாருங்கள், நல்லா புழிஞ்சிக்கிறாங்க தண்ணியிலேருந்து நல்லா உதிரி விட்டுக்கிறாங்க.
பார்த்தீங்களா? இது மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் ஊறணும்.
இப்போ கடாயில் கடலெண்ணெய் விட்டுக்கிறோம். க கொஞ்சம் இதானோடனே கடுகு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டுக்கிட்டாச்சு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது பெருங்காயம் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிட்டாச்சு. உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் தேங்காய் துருவல் கால் கப்பு போட்டுக்கிட்டு எலுமிச்சம்பழமும் ஊற்றிக்கணும். புழிஞ்சிக்கணும், சாரி புழிஞ்சிக்கிட்டு அவலை போட்டு நல்லா பரட்டணும். பாருங்க, நல்லா பரட்டியாச்சு. நல்லா உதிரி உதிரியாக வரும் பார்த்தீங்களா? ரொம்ப நேரம் ஊ அவல் வந்து ஊறக்கூடாது. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊறினாவே போதும், அது ஜாஸ்திங்க. பார்த்தீங்களா எப்படி உதிரி உதிரியாக வருது? இப்படி தாங்க அவல் உப்புமா பண்ணணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank.